சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் பதினேழு. சேந்தமங்கல சிங்கம். நாகினியும் அரச பிரானுக்கு அன்புடன் வணக்கம் போக்கி அருகே வந்து நின்றாள். அவளுடைய வேல் விழிகள் கண்டகோபாலன் மீது துள்ளி விளையாடுவதை கவனித்த ராஜேந்திர சோழர், கண்டகோபாலா, நாகினி நம்முடைய மலைய சித்தரின் மகிழ்ச்சிக்கு பாத்திரமான ஒரே மகள் என்று அறிமுகம் செய்து வைத்தார். நாகினியும் சற்றே அதிர்ச்சி கண்டு கரம் கூப்பி பணிவை தெரிவித்தாள். மா வீரனான கண்டகோபாலனை பற்றி அறியாதவர் யார்? மேற்கொண்டு நேரத்தை கடத்த விரும்பாத ராஜேந்திர சோழர் புறப்பட ஆயத்தமானார். அப்படி புறப்படும் போது மலைய சித்தரிடம் சஞ்சீவிராயனை நன்கு சிரத்தையுடன் கவனிக்குமாறு அன்பு கட்டளையிட்டார். கண்டகோபாலனும் விடை பெற்று கொண்டான். விடை கொடுத்த மருத்துவ சிகாமணி மலைய சித்தரும் குழைந்த நோக்குடன் குழவி நகை புரிந்தார். அது கண்டகோபாலா, மனத்தில் எதையும் வைத்து கொள்ளாதே என்று கூறுவது போல் இருந்தது. ஆனால் நாகினி, அவளுடைய பார்வையே அலாதியாக இருந்தது. அது சில சமயம் மயிலின் நிமிர்ந்த பார்வையாக தெரிந்தது. பல சமயம் மயிலை கண்டு மருளும் அரவத்தின் ஆங்கார சீற்றமாகவும் காணப்பட்டது. துள்ளியோடும் கெண்டை மீனின் செதில்களைப் போல இமைகள் விரைப்பாக படபடத்தன. அச்சமயம் பார்த்துதானா நாட்டின் மேற்பார்வை அதிகாரி களப்பாளன் வந்து தொல்லை தர வேண்டும்? இல்லையென்றால் மிக கூரிய மதிநுட்பம் வாய்ந்த கோபாலன் மேலும் நாகினியை எடை போட வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும் அல்லவா? களப்பாளனுடைய அவசர வருகையை கவனித்த ராஜேந்திர சோழர் கனமும் தாமதியாமல் காரணம் விசாரித்தார். வணக்கம் போக்கிய களப்பாளனும் மெல்ல வாய் திறந்தான். சோழ பூபதி, சுந்தரபாண்டியன் படைகள் காவிரியை நெருங்கிக் கொண்டிருக்கின்றன என்று சற்று முன்பு செய்தி கிடைத்திருக்கிறது. மேலும் ஒரு அதிரும்படியான செய்தி கேட்டுத்தான் தங்களை உடனடியாக கண்டு விவரம் அறிவிக்க ஓடோடி வந்தேன். என்ன அப்பேற்பட்ட தலைபோகும் விவரம்? நெல்லூர் அரசரை சிறைபிடிக்கப் போவதாக திட்டமிட்டு பாண்டியர் படை திரட்டி வருகிறாராம். சோழர் ராஜேந்திரர் மலைத்து நிலைத்து சிலை போல நின்றார். மறுமொழி என்ன கூறுவது என்றே அவருக்கு புரிபடவில்லை. இச்சமயம் நாகினியின் முகம் மெல்ல மெல்ல அல்லியாக மலர்ந்தது. கண்டகோபாலனும் அதனை கவனமுடன் நோக்கத் தவறவில்லை. அவன் தன்னை மறந்து கலகலவென்று சிரித்தான். எனினும் உடனடியாக சோழ அரசரை தேற்ற ஒரு உபாயம் தேடினான். களப்பாளரே, பாண்டியன் பதற்றம் எவ்வளவிற்கு செல்கிறது என்பதை இந்த கண்டகோபாலன் கவனியாமல் விடமாட்டான். என்னையாவது அவன் சிறைபிடிப்பதாவது? எல்லாவற்றிற்கும் இப்போது நீங்களே ஒரு காரியத்தில் முனைய வேண்டும். நான் ஒரு ஓலை தருகிறேன். அதை எடுத்துக்கொண்டு உடனடியாக சேந்தமங்கலத்துக்கு புறப்படுங்கள். எவ்வளவு வேகமாக சேந்தமங்கலத்தை அடைகிறீர்களோ அவ்வளவுக்கு நமக்கு நன்மை. உத்தரவு பிரபு.
ராஜேந்திரர் ஒன்றும் புரியாமல் விழித்தார். பிறகு மெல்லிய குரலில் கேட்டார், கண்டகோபாலா, ஓலை கோப்பெருஞ்சிங்கனுக்குத்தானே? ஆம் அரசே, கோப்பெருஞ்சிங்கனை முதலாவதாக பாண்டியனை எதிர்க்க தூண்ட வேண்டும். என் உத்தரவை இம்முறை எப்படியும் மீறமாட்டான் கோப்பெருஞ்சிங்கன். இப்போது அவனுக்கு என்னுடைய பெயர் சிம்ம சொப்பனம் போல இருக்கிறது. இதனால் வரப்போகும் நன்மை என்ன? சுந்தர பாண்டியனுக்கு கொஞ்சம் பலவீனம் ஏற்படலாம் அல்லவா? கோப்பெருஞ்சிங்கன் சாமானியமானவன் அல்லவே. தென் திசை கண்டகோபாலனாயிற்றே அவன். சோழ பூபதி, கோப்பெருஞ்சிங்கன் மூலம்தான் உள்நாட்டு கலவரத்தை இப்போதைக்கு பலப்படுத்த வேண்டும். சிங்கன் மட்டும் சினந்து எழுந்தால் நிச்சயம் பாண்டியன் தில்லை திருப்பணியுடன் திரும்பி போய்விடுவான். பிறகு அவன் ஆலோசித்து படைமுரசம் கொட்டுவதற்குள் நாம் நம்மை பலப்படுத்திக் கொள்ளலாம். கண்டகோபாலனுடைய இந்த திட்டம் என்னவோ போற்றுதலுக்கு உரியதுதான். ஆயினும் இது நடைமுறையில் பலிதமாக வேண்டுமே. ராஜேந்திர சோழர் ஆகட்டும் என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்து வைத்தார். அதே நேரத்தில் கொடி படர்ந்த கோலமுடன் நின்றிருந்த நாகினியும் மெல்ல தன்னை மறந்து பிடியடங்கும் ஒல்லிடை அசைத்து கொண்டாள். அந்த ஒயில் அசைவில் அடங்கிய உட்பொருளை அப்போதைக்கு யார்தாம் அறிவார்? அரண்மனையை அடைந்ததும் முதல் காரியமாக ஓலை தீட்டினான் கண்டகோபாலன். சோழரும் அதனை படித்து சம்மதத்தை தெரிவித்தார். ஓலை சுருளில் புலி சின்னம் பொறித்த முத்திரை இடப்பட்டது. அடுத்து அதனை பெற்றுக்கொண்ட களப்பாளன் சேந்தமங்கலம் நோக்கி பயணமானான். சோழர் ராஜேந்திரர் முகத்தில் மட்டும் ஏனோ மகிழ்ச்சியின்மை தாண்டவமாடியது. இதனை குறிப்பால் உணர்ந்து கொண்ட கண்டகோபாலனும் விட்டு வைக்காமல் மனம் திறந்து கேட்டுவிட்டான். அரசே, ஏதோ ஐயத்தட்டுப்பாடு தங்களிடம் இருப்பதாக உணர்கிறேன். இச்சமயம் எவ்விதமான ஐயம் இருந்தாலும் அதனை தெள்ள தெளிவாக கேட்டு விடுவதுதான் நலம். கண்டகோபாலனுடைய இந்த குறிப்பறியும் நுட்பத்தன்மையை மனதிற்குள் பாராட்டிய வண்ணம் சோழர் சொன்னார். கோபாலா, நீ இருக்க எனக்கு கவலை ஏது? வீண் ஐயம்தான் ஏது? நாளை இரவு மந்திர ஆலோசனை நடக்கவிருக்கிறது. இதற்கிடையில் கோப்பெருஞ்சிங்கனை வேறு இழுத்து விட்டோமே. அதன் முடிவு தெரியாமல் மந்திர ஆலோசனையில் என்ன முடிவை ஏற்க முடியும்? எதிர்பார்க்கவும் முடியும்? இதை பற்றி தான் ஆலோசனை செய்த வண்ணம் இருக்கிறேன். சோழருடைய ஆலோசனை நியாயமானதாகவே தெரிந்தது. அவனும் நெற்றியை தடவி விட்ட வண்ணம் மறுமொழி தந்தான். தாங்கள் ஆலோசனையிலும் நியாயம் இருக்கிறது அரசே. எதற்கும் களப்பாளருடைய வருகைக்கு பிறகு தெரிய வரும். கோப்பெருஞ்சிங்கனுடைய முடிவை அறிந்த பிறகே மந்திர ஆலோசனை கூட்டத்தை நாம் கூட்டுவோமே. நானும் அவ்வாறே செய்ய நினைக்கிறேன் கோபாலா. சோழ பூபதி, எனக்குள்ள ஒரு ஐயத்தையும் இப்போதைக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். மருத்துவர் மலை சித்தரை பற்றி தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ராஜேந்திர சோழர் அயர்ந்து போய்விட்டார். நினைப்பதற்கு என்ன இருக்கிறது? மலைய சித்தரை என் வரை ஒரு மகா மனிதராகவே மதிக்கிறேன். அப்படியா? நான் அவ்வாறு நினைக்கவில்லை அரசே. என்ன? ஆமாம், ஒருவேளை மலைய சித்தரை வேண்டுமானாலும் தங்களுடைய கட்டாயத்தின் பேரில் நம்பலாம். ஆனால் யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் நாகினியை என்னால் நம்ப முடியாது. என்ன கண்டகோபாலா, புதிர் போடுகிறாய்? புதிர் நிறைந்தவர்கள்தான் பெண்கள். ஆகவேதான் தாங்களும் என் பேச்சை புதிராக நினைக்கிறீர்கள். இந்த ஞானோதயம் எத்தனை நாளாக? சோழரும் மனதில் ஒன்றை நினைத்து கொண்டு வெளிப்படையாக இவ்வாறு கேட்டார். என்ன வியப்பு! கண்டகோபாலனும் அந்த உள் நினைவுக்கு மருந்து தருவது போல மறுமொழி கூறினான். பத்மினி என்னை பின்தொடர்ந்த நாள் முதல் நான் புதிய ஞானோதயம் பெற்றிருக்கிறேன் என்று. கோபாலனுடைய இந்த மனம் திறந்த விளக்கத்தால் அவனுடைய நாகினி பற்றிய ஐயத்தை ஒருவாறு ஏற்க வேண்டியதாக இருந்தது. பிறகு சோழர் கேட்டார், கோபாலா, நாகினி மிகவும் நல்லவள், ஏன் பசு போன்று சாதுவானவள். கண்டகோபாலன் ஏனோ தொடர்பின்றி மீண்டும் கலகலத்து சிரித்த வண்ணம் சொன்னான், அரசே, பசு சாதுவானது என்று எப்படி சொல்லிவிட முடியும்? தர்க்க ரீதியாக பார்க்க போனால் அதற்கும் இரண்டு கூரிய கொம்புகளை ஆண்டவன் படைத்திருக்கிறானே. அடடா, எத்துணைக்கு உட்பொருளை மெல்ல கலந்து சொல்லிவிட்டான் கண்டகோபாலன். ராஜேந்திர சோழருக்கு மயக்கமே தலை தூக்கியது. நாகினியை சந்தேகிக்க காரணம் என்ன கோபாலா? அரசே, இப்போதைக்கு நாகினியை பற்றிய பேச்சு இம்மட்டுடன் நிற்கட்டும். மனத்தில் ஐயம் முகிழ்ந்தது, அவ்வளவுதான். ஒன்றை மட்டும் முன்கூட்டியே என் அரசியல் ஊகப்படி சொல்லுகிறேன். கோப்பெருஞ்சிங்கன் நம்முடைய திட்டத்தை ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. ஆனாலும் சுந்தரபாண்டியன் அவனை விட்டு வைக்கப் போவதும் இல்லை. ராஜேந்திர சோழருக்கு இத்தனை வயதாகியும் கண்டகோபாலனுடைய அரசியல் ஞானத்தை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. வாய் பிளந்து கவனிப்பதை தவிர அவரால் வேறு ஒன்றையும் சிந்திக்கவோ சொல்லவோ இயலவில்லை. முடிவாக தம்மை தேர்ச்சி கொண்டவராக கேட்டார், கண்டகோபாலா, உன்னை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. எதையோ நினைக்கிறாய், என்னமோ செய்கிறாய். இவ்வளவையும் அறிந்து எதற்காக கோப்பெருஞ்சிங்கனுக்கு ஓலை அனுப்ப வேண்டும் என்று. இவ்வளவையும் நாகினியை சந்தித்த பிறகுதானே என்னால் உணர முடிந்தது அரசே. அது எப்படி கோபாலா? அதுதான் மனித மனத்தின் ரகசியம், மனித அனுபவத்தின் ரகசியம், மனிதனை பற்றி படிக்கும் தனியான ஒரு இலக்கிய ரகசியம். மலைய சித்தரின் பேச்சு தோரணை, அடுத்து நாகினியின் ஒயிலான மெல்லிய பின்வருகை, அவளுடைய கூரிய பார்வை, அசைவின் மெய்ப்பாடு, இன்ன பிற எத்தனையோ அந்த சில நாழிகைகளில் நான் அறிந்தும் தெரிந்தும் கொண்டேன் பிரபு.
இத்தனை தெரிந்தும் அவள் எதிரிலேயே கோப்பெருஞ்சிங்கன் திட்டத்தை பற்றி கூறுவானேன்? அங்கேதான் அவளை முற்றிலும் அறிந்து கொள்வதற்கான ரகசிய கதவுகளை நான் திறந்து விட்டது. நான் திறந்த கதவுகள் உண்மையிலேயே வெற்றி தருமானால் முன்னம் கூறிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றே தீரும். அரசே, நம்முடைய எல்லா திட்டங்களும் எப்படியோ சுந்தர பாண்டியனுக்கு தெரிகின்றன. அரண்மனை மூல விவகாரங்கள் கூட வைகை ஆற்றை கடந்து விடுகின்றன. நான் பாண்டிய நாட்டு எல்லையை கடக்கும் முன்னமே என் வருகை பாண்டியனுக்கு தெரிந்திருக்கிறது. இத்தனையும் பத்மினி என்னிடம் கூறிய போது ஒரு உண்மையையும் ஒளிவு மறைவின்றி கூறினாள். அதுதான் பாண்டிய தளபதி குமாரகூத்தனுக்கு சோழ நாட்டில் ஒரு பெண் ஒற்று வேலை பார்த்து வருவது. அந்த பெண் ஏன் செய்கிறாள், எதற்காக செய்கிறாள் என்பன மட்டும் பத்மினிக்கு சரிவர தெரியாதாம். இப்போது நாகினியை பார்த்தபோது என்னுடைய ஐயத்திற்கு புலன்கள் முளைத்துவிட்டன. களப்பாளனுடைய வருகைக்கு பிறகு ஏனைய முடிவுகளை அறுதியிட்டு என்னால் கூற முடியும் என்று நம்புகிறேன் அரசே. கண்ட கோபாலனுடைய இந்த நீண்ட விளக்கத்தை கேட்டு ராஜேந்திர சோழர் அதிர்ச்சியே கண்டுவிட்டார். ஆகா, இந்த கோபாலனுக்குத்தான் எத்துணை மதியூகம்! தத்துவமும் தர்க்கமும் அவனுக்கு தலைகீழ் பாடம் என்று அமைச்சர் சீனக்கர் சொன்னது அத்தனையும் உண்மைதான். கோபாலா, நீ சொன்னதை கவனிக்கும் போது நாகினியை சிறையில் அடைத்தால்தான் நம் திட்டம் உருப்படும் என்று தெரிகிறது. தாங்கள் நினைப்பு இப்போதைக்கு செயலை கெடுத்து விடுவதாகும் அரசே. முல்லை கொண்டுதான் முல்லை எடுக்க வேண்டும் என்பது ராஜதந்திர இயலின் தலையான சூத்திரம். அந்த முல்லை இப்போது நாம் வளரவிட்டிருக்கிறோம். அது ரணமாகி புரையும் கண்டுவிட்டது. ஆகவே நமக்கு வெற்றி தேடி தரப்போகிறவளும் நாகினிதான். இது என்ன கூத்து கோபாலா? இதுவா அரசே? இது குமார கூத்து. கண்ட கோபாலன் குறும்பாக சொல்லிவிட்டு சிரித்தான். குமார கூத்து என்று உள்ளுக்குள் முனகிக் கொண்ட சோழருக்கு ஒருவாறு அனைத்தும் புரிந்தது. ஆனால் அந்த குமார கூத்துக்கு இலக்கான முதல் கதாநாயகி பத்மினியை பற்றி இன்னும் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறேனே. இப்போதைக்கு பத்மினிக்கே தன்னை பற்றி தன் நிலையை பற்றி புரியாதென்றால் காலக்கூத்தை பற்றி யாரால் கணக்கிட முடியும் என்று யோசித்தார். ஓலை தாங்கி சென்ற களப்பாளன் சேந்தமங்கலத்தை அடையும் போது மாலை நேரம் இருளுக்குள் மறைந்து கொண்டிருந்தது. எப்போதுமே கலகலப்பாக விளங்கி காணும் அந்த குட்டி தலைநகரம் என்றுமே காணாத அளவிற்கு சோபை இழந்து காணப்பட்டது. அகன்றோடிய அரச வீதிகள் அனைத்துமே வெறிச்சோடி கிடந்தனவென்றால் ஏனைய சந்து பொந்துகளை பற்றி விவரிக்க தேவையே இல்லை. இவை அனைத்தையும் கவனித்து மனதுக்குள் பலவாறான எண்ண அலைகளை மோதவிட்டு கொண்டு புரவியை செலுத்தி கொண்டு வந்த களப்பாளன் கோட்டை அரணின் குணவாயிலை அடைந்தான். அப்போதுதான் வாயில்களை பலமான காவல்களுடன் மூடிக்கொண்டிருந்தனர் வீர பணியாளர்கள். வியப்பின் மிகுதியுடன் அவர்களை நெருங்கிய களப்பாளன் இடுப்பில் சொருகி இருந்த புலி லட்சணையை காட்டி வழிவிட கோரினான். அப்போதைய நிலையில் எவரையும் நம்பி உள்ளே அனுமதிக்க யாருக்குமே உத்தரவு கிடையாது என்று கடுமையாக எச்சரித்திருந்தார்.
எச்சரிக்கை யாரிடமிருந்து என்று களப்பாளன் கேட்கவும் பல்லவ குலச்சிங்கம் கோப்பெருஞ்சிங்கர் என்ற பதில் வந்தது. ஆகவே உடனடியாக ஒரு பல்லவ காவலாளி புரவி ஏறி அரண்மனைக்கு செல்ல ஆயத்தமானான். அப்போது களப்பாளனை பற்றிய முழு தகவலை அறிந்து கொள்ளவும் அந்த காவலாளி தவறிவிடவில்லை. பின் குறிப்பு: இரண்டாம் குலோத்துங்க சோழர் காலத்து சிற்றரசர்களுள் குறிப்பிடத்தக்கவனாய் விளங்கியவன் மோகனாக்கொல்லி என்ற ஏழிசை மோகன். இவன் சிதைவுற்ற பல்லவர்களில் எஞ்சி நின்றவன். தன்னுடைய வீரத்தின் வலிமையினால் தென்னார்காடு கோட்டத்தில் திருநாவலூர்க்கு அண்மையில் உள்ள சேர்ந்த மங்கலத்தை பெற்று மெல்ல மெல்ல சிற்றரசாக்கினான். இவன் வழிவந்தவனே பிற்கால பல்லவ மாவீரன் கோப்பெருஞ்சிங்கன். இரு நாழிகை பொழுது கழிவதற்குள் அரண்மனை நோக்கி சென்ற காவலாளி திரும்பி வந்தான். வந்தவன் கனமும் தாமதியாமல் களப்பாளனை மிக்க மரியாதையுடன் அழைத்து சென்றான். கோட்டை வாயில்கள் பலமாக மூடப்பட்டன. சோழ நாட்டு முக்கிய அதிகாரிகளுள் ஒருவரான களப்பாளனுடைய வருகையை எதிர்நோக்கிய வண்ணம் அரண்மனை நிலா முற்றத்தில் உலாவிக் கொண்டிருந்தார் சேந்தமங்கல சிங்கம் கோப்பெருஞ்சிங்கர். தென்னகத்தின் மிக பெரும் வீரர்களுள் ஒருவர் என வரலாறு போற்றும் இந்த கோப்பெரும் சிங்கர்தாம் இப்போது எத்தனைக்கு எத்தனை நாடி தளர்ந்து விட்டார். அடடா, இந்த சோழ குலத்தை தான் இவர் என்ன விதமாகவெல்லாம் ஆட்டி படைத்தார். அப்போது கோப்பெருஞ்சிங்கர் இளமை மிடுக்குடன் திகழ்ந்த காலம். இப்போது அவருக்கு முதுமை பிராயம். மேலும் போர் பூசலை அவ்வளவாக அவர் விரும்பவில்லை. ஆகவேதான் சடையவர்மர் சுந்தர பாண்டியருடைய இந்த படையெடுப்பில் எவ்விதமான நிலைமையை சரிக்கட்டுவது என்று புரியாமல் புழுவாக துடித்து கொண்டிருந்தார். இந்நிலையில் கண்டகோபாலனிடமிருந்து தகவல் வருகிறது என்ற செய்தி வேறு சிங்கரை திடுக்கிட வைத்தது. அரண்மனை வாயிலில் களப்பாளன் புரவியை விட்டு இறங்கும் காட்சியை கண்ட வண்ணம் சிந்தனை புரவியை பலமாக செலுத்த முயன்றார் கோப்பெருஞ்சிங்கர். சற்றைக்கெல்லாம் நிலா முற்றத்திற்கு வழிகாட்டப்பட்டு காப்பாளன் சேந்தமங்கல சிற்றரசரை கண்டு வணக்கம் தெரிவித்து ஓலையை நீட்டினான். களப்பாளனை கோப்பெருஞ்சிங்கர் அறிவார். ஆகவே அவனை அமரும்படி எதிரே இருந்த இருக்கையை காட்டினார். பிறகு நலம் விசாரித்தார். கடைசியாக தாமும் அமர்ந்து ஓலையை பிரித்து படிக்கலானார். ஓலையில் கண்ட கோபாலனுடைய கோரிக்கை மிக கடுமையானதாக இருக்க கண்டு ஒரு கணம் அதிர்ந்து விட்டார். எந்த பாண்டியனை எதிர்க்க கூடாது என்று இதுவரை எண்ணி வந்தோமோ அந்த பாண்டியனை அல்லவோ எதிர்த்து போரிடும்படி கட்டளையிட்டிருக்கிறான் இந்த கண்டகோபாலன். கடல் போன்ற பாண்டிய சேனை எங்கே? வற்றி வற்றி குளமாகி போன இந்த கோப்பெருஞ்சிங்கனுடைய சேனை எங்கே? இப்படியான திடீர் திட்டத்தில் ஏதேனும் சூதுவாதுகள் மறைந்திருக்கலாம் என்றல்லவோ தோன்றுகிறது. இல்லை என்றால் முன்கூட்டி கலந்தாலோசித்து இருக்கலாம். இல்லை படை உதவி செய்யவாவது முன் வந்திருக்கலாம். இரண்டும் இல்லாமல் சோதனையான கட்டத்தில் அல்லவா இந்த கண்டகோபாலன் நிறுத்திவிட்டான். கோப்பெருஞ்சிங்கனாவது சோதனை பொருள் ஆவதாவது? களப்பாளரே, மறு ஓலையை காலையில் எழுதி தரலாம் அல்லவா?
இல்லை, உடனடியாக நான் புறப்பட வேண்டும் பல்லவரே. வந்த கால் கூட ஓயவில்லை, அதற்குள்ளாகவா? நிலைமை அப்படியானது. நல்லது, சற்றே பொறுங்கள், இதோ மறு ஓலை எழுதி கொண்டு வருகிறேன். பலத்த சிந்தனையுடன் தனி அறையை நாடிய கோப்பெருஞ்சிங்கன் ஓலையை எடுத்து முடிவாக தம்முடைய கருத்தை எழுதினார். இப்போதைய நிலையில் பாண்டியரை எதிர்க்க முடியாமல் இருப்பதற்காக வருந்துகிறேன். இப்படிக்கு கோப்பெருஞ்சிங்கன். நந்தி முத்திரை இடப்பட்டது. ஓலையை பெற்றுக்கொண்ட களப்பாளன் ஒரு கணமும் தாமதியாமல் வணக்கம் தெரிவித்து விடைபெற்று விரைந்தான். அவன் சென்ற திசையையே வெகுநேரம் வரை உற்று கவனித்த கோப்பெருஞ்சிங்கனுடைய மனம் பெரிதும் தவியாய் தவித்தது. தமக்கு ஏதோ ஒரு உற்பாதம் நிகழப்போவதாகவே அடிக்கடி அவருடைய நெஞ்சம் அறிவுறுத்தி கொண்டிருந்தது. கண்ட கோபாலனுடைய முடிவை ஏற்று பாண்டியனை எதிர்ப்பதை விட இப்போதைய நிலையில் பாண்டியனிடம் சமாதானம் நாடி செல்வதுதான் சாலச் சிறந்தது. இதனால் பல்லவ குலத்தை அழியாமல் காக்க முடியும் அல்லவா? இவ்வாறு சிந்தித்தார் கோப்பெருஞ்சிங்கன். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.